அடுத்தது கேது. பழமொழியே இருக்கு, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லை. கேதுவுக்கு எந்த ஒரு செயலையும் தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி உண்டு. அப்ஸ்டாக்கிள் பிளானட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. டெஸ்ட்ராயிங் பிளானட் அப்படின்னு ராகுவை சொல்லுவோம். அப்ஸ்டாக்கிள் பிளானட்னு சொல்லி கேதுவை சொல்கிறோம். எதையும் தடுத்து நிறுத்தக்கூடியதான சக்தி கேதுக்கு இருக்கு. கேதுவை நீங்கள் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் மைசூரில் இருக்கக்கூடிய சாமுண்டீஸ்வரி தெய்வத்தை போய் வணங்குங்கள். அன்னை சாமுண்டீஸ்வரி ஒருவள் தான் கேதுவை தன் கட்டுக்குள் கொண்டு வர முடியும். அதனால் அந்த தாயின் சன்னதி நீங்கள் அடிக்கடி சென்று வருவீர்களே ஆனால் கேது உங்களுக்கு சாதக பலனை தருகிறார். சார், இங்கிருந்து மைசூர் போகணும், கொஞ்சம் சிரமம். மைசூர் சாமுண்டீஸ்வரி பக்கத்தில் ஏதாவது தெய்வம் இருந்தால் சொல்லுங்களேன், தமிழ்நாட்டுக்குள்ளே போயிட்டு வந்துடுறோமே. சில மக்கள் அப்படி இருக்காங்க. சார், எங்கள் ஊர்லேயே நல்ல சாமியாக இருந்தால் சொல்லுங்க. உங்கள் ஊரில் எல்லா சாமியும் நல்ல சாமி தான். இப்போ உங்கள் ஊர் சாமி கெட்ட சாமி நான் சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? எங்கே எதை கிடைக்குதோ அங்கே தான் நம்ம போகணும். போனால் தான் அந்த சாநித்தியம் அங்கே இருக்கும், அந்த பவர் நமக்கு அங்கே இருக்கும். மைசூர் சாமுண்டீஸ்வரி தாயை நீங்கள் நமஸ்காரிக்க போகிறதுல சிரமங்கள் இருக்கும் பட்சத்தில் திருச்செந்தூருக்கு 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம் போங்க. அங்கே முத்தாரம்மனும் முத்தீஸ்வரரும் இருக்கிறாங்க. முத்தாரம்மன் வேறு யாரும் அல்ல, சாட்சா சாமுண்டீஸ்வரி. ஏனென்றால் சக்தி பீடங்கள் 51 பீடங்கள் உண்டு. அது தனி கதை. தட்சன் மகளாக தாட்சியாயினி வந்து ஈசன் அவளை சிறையெடுத்து சென்று திருமணம் செய்கிறார். அதிலிருந்து தட்சனும் ஈசனும் விரோதிகளாக ஈசனை அவமானப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காகவே தட்சன் ஒரு யாகம் நடத்தி அதிலே ஈசனை அவமதிக்கிறார். அப்பொழுது அவரால் கோபம் கொண்டு அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த வீரபத்திரர் போய் என்ன செய்தார்? தட்சனின் யாகத்தை அழித்து தட்சனின் தலையை கொய்து ஒரு ஆட்டின் தலையை எடுத்து அவருக்கு பொருத்தி வைத்தார். அது எதற்கு ஆட்டின் தலை? உனக்கு அவ்வளோதான் அறிவு, உனக்கு மனித தலை பொருத்தமல்ல, உனக்கு ஆட்டு தலை தான் உனக்கு பொருத்தம். ஆட்டு மந்தமும்ல, ஆட்டு மந்தைக்கு என்ன அறிவு இருக்கு? அதுக்கால அறிவு கிடையாது. ஒரு முதல் ஆடு என்ன பண்ணிட்டு போதோ அதையே தான் பின்னாடி போகிற அத்தனை ஆடும் செய்யும். ஒரு பெரிய ஒரு இடத்துல ஒரு ஆடு, ஒரு 50 ஆடு அடைச்சி வச்சிருங்க. ஒரே ஒரு சின்ன கதவு, அந்த கதவு வழியே அந்த ஆட்டை வெளியே திறந்து விடுங்க. நடுவில் ஒரு கோல் வச்சிருங்க. அந்த முதல் ஆடு அது குதிச்சு போகும். ரெண்டாவது ஆடும் அந்த கோலை தாண்டி குதிச்சு போகும். நீங்கள் மெல்ல அந்த கோலை உருவி எடுத்துருங்க. 50 ஆடுகளும் அந்த இடத்துல வரும்போது தாவி தாவி தான் போகும். அதுக்கு அந்த சுயமாக சிந்திக்கிற புத்தியே இருக்குது. முதல் ஆடு தாவி போனது, ரெண்டாவது ஆடு தாவி போனது. ஒரு கோல் குறுக்கு இருந்து இடையூறு செய்தது. கோல் எடுக்கப்பட்டு விட்டது அல்லவா? நாம பாட்டு யதார்த்தமே போலாமே. அந்த சிந்தனை அந்த ஆட்டுக்கு இருக்காது.
முதல் ஆடு என்ன செஞ்சுச்சோ அதை அப்படியே செய்யும். அதனாலதான் ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆட்டுக்கு உண்டான அறிவு தான் உனக்கு இருக்கு. மூலப்பொருளான பரம்பொருளை உன் யாகத்திற்கு அழைக்க தவறியதால் உனக்கு மானிடத்தலை ஆகாது, ஆட்டுத்தலை தான் பொருந்தும் சொல்லி ஆட்டுத்தலையை வச்சு விட்டார். யாரு? வீரபத்ர சுவாமிகள். அவர் சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவர், கோபமே வடிவானவர். அப்ப அந்த தாட்சாயன் இந்த யாக குண்டத்துல விழுந்து தன் உயிர் தியாகம் பண்றார். அவமானப்பட்டுட்டேன், எங்க அப்பா வீட்டுக்கு வந்து நான் இனி திரும்பி என் கணவனை போய் பார்க்க முடியாதுன்னு சொல்லி அந்த சடலத்தை எடுத்து தன் தோளிலே போட்டுக்கொண்டு தன்னை மறந்து ருத்ரதாண்டவம் ஆடுகிறார் ருத்ரமூர்த்தி ஈசன். அப்பொழுது நாராயணமூர்த்தி சக்கரத்தை ஏவி விட்டு அம்பாளுடைய அந்த தேகத்தை 21 துண்டுகளாக்கி 21 பீடங்களாக்கி 21 சக்தி பீடங்கள் இன்று இந்தியா முழுக்க இருக்கிறது. அதிலே அன்னையின் கேசம் விழுந்த இடம்தான் மைசூர் சாமுண்டீஸ்வரி. அப்ப அம்பாளுடைய கேசம், கேசம்னா என்ன? முடி. முடி யாரு? கேது. அப்ப கேது அதுக்கு கட்டுப்படுவாரு. அதே தாய் அந்த அகிலாண்டேஸ்வரி, அந்த சாமுண்டீஸ்வரி திருவுள்ளம் கொண்டு திருச்செந்தூர் அருகே குலசேகரப்பட்டினம் என்ற இடத்திலே முத்தாரம்மன் என்ற திருநாமத்தோடு சேவை சாதிக்கிறாள். ஐயனுடைய பெயர் முத்தீஸ்வரர். இங்கே 10 நாள் தசரா திருவிழா நடந்தால் அதே 10 நாட்களும் குலசேகரப்பட்டினத்திலும் மிக அற்புதமான திருவிழா நடக்கும். கிட்டத்தட்ட 1 லட்சம் 1.5 லட்சம் வருவாங்க. தயவு செய்து நவராத்திரி வருது, நவராத்திரி 10 நாள்ல குலசேகரப்பட்டினம் போயிடாதீங்க, நிம்மதியாக சாமி கும்பிட முடியாது. ஃப்ரீ டேஸில் சாதாரண நாட்களில் போய் தாயாரையும் ஐயனையும் நமஸ்காரம் பண்ணிவாங்க, அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். கேது உங்கள் ஜாதகத்தில் நிச்சயமா நற்பலன் தருவார். அவர் சாதக பலன் தருவதை நீங்கள் அனுபவத்தில் உணரலாம். ஆக ராகுவை உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ள வேண்டும், அவரிடமிருந்து நல்ல பலன் பெற வேண்டும் என்றால் நீங்கள் காசி சென்று காலபைரவரை வணங்குங்கள். காசி செல்ல முடியாதவர்கள் காரைக்குடி அருகிலே இருக்கக்கூடிய பைரவன்பட்டி சென்று காலபைரவரை நமஸ்கரித்து வர வேண்டும் என சொல்லி, கேதுவையும் நீங்கள் சாதகமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் மைசூர் சாமுண்டீஸ்வரியையும் அங்கே செல்ல இயலாதவர்கள் திருச்செந்தூர் அருகில் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம் சென்று முத்தாரம்மன் முத்தீஸ்வரரை வணங்கி வழிபட்டு நற்பலன் பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.